நம்ம Tamil Vivasayi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. ஜோடி எழுநூற்றி ஐம்பதா? பொட்டை கோழியா சேவ கோழியா? ரெண்டுமே பொட்டை தானே? எவ்வளோண்ணா கொடுப்பா கடைசியில்?
எவ்வளோ சொல்லி
நாட்டுக்கோழி தானா? சில பண்ணை கோழின்னு சொன்னாங்களே.
எங்கள்கிட்ட பேசவே மாட்டார்.
உங்கள் வீட்டில் உள்ளதா வேறு வெளியே உள்ளதா?
ஆ,
உங்கள் வீட்டில் உள்ளதானா? பண்ணி வளர்த்ததா வேறு வெளியே உள்ளதா?
நான் இப்போ சந்தையிலேருந்து எண்ணூறுரூவாய்க்கு வாங்கினேன். வாங்கிட்டு
எண்ணூறுவாய்க்கு எங்கே எழுநூத்தம்பது ரூபா விற்கிறா
ஆமாம், எண்ணூறுரூவா யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க.
அப்படியா? சரி வாங்க, போயிட்டு வாங்க. எவ்வளோ வருது ஜோடி?
ரெண்டு அறுநூத்தம்பது ரூபா.
ரெண்டு அறுநூத்தம்பதா? பொட்டை கோழியா ரெண்டுமே? நான் போயிட்டு வரேன் வரேன்.
எந்த கோழி வேணும்? இதான் அதான்
சரி, இந்த கோழி எவ்வளோ வருதுங்க?
ஒரு எழுநூறுவா அறுநூத்தம்பது ரூபா தாங்க. ஒரிஜினல் தான், ஒரிஜினல் நாடு. பண்ண கோழிலாம் கிடையாது. வாயை பார்த்து தெரிஞ்சிடும். ஒரிஜினல் நாடு தான், ரெக்கையை பார்த்து தான் தெரியும் நாட்டு கோழி. அது அறுநூத்தம்பது ரூபா தாங்க.
வாயை பார்த்து எப்படி கண்டுபிடிக்க?
வாய் வந்து பண்ண கோழி வெட்டி விட்டுருக்கும். இது வெட்டாது.
பண்ணை கோழி வந்து முட்டையாக இருக்கும்.
கறக்காது.
இது வந்து
முட்டையா இருக்கும். இது வந்து கொத்து வெட்டி விட்டுருப்பாங்க.
நலமாக இருக்கும்.
ஒரிஜினல் நாடு,
வளர்ப்புக்கும் நல்லா இருக்கும், கறிக்கும் நல்லா இருக்கும். ஆமாம்,
ஒரிஜினல் நாடு.
எவ்வளோ வேணும்? ஆ, கோழி ஆ, ஜோடி இல்லை, ஒன்று அறநூறுவா.
ஒரு ஜோடியா? ஒரு கோழி அறநூறுவாண்ணா?
சண்டை போட்டு சண்டை போட்டுதா?
ஆ, நாட்டுக்கோழி தானே?
ஆ, நாட்டுதான்.
கோழி அறநூறு. ஆ,
பத்து ரூபா.
தாத்தா கோழி குஞ்சு
ஆயிரம் ரூபா விடுங்க. நாலு குஞ்சுங்க.
நாலு குஞ்சு சேர்ந்து ஆயிரம் ரூபாவா?
ஆ, ஆயிரம் ரூபா. நான் என்ன கிழமை கொண்டு வாங்க.
இதில் எத்தனை பொட்டை எத்தனை சேவல் இருக்கு?
ஆ, ஒரு சாவல் மூணு பொட்டை.
ஒரு சேவல் மூணு பொட்டாண்ணா?
அது அந்த அந்த பெருசா இருக்குல்ல, அது சா ஒன்று தான் சாவல்.
ஆ ஆ, ஒரு நாலு கோழிண்ணா, ஒரு சேவல் மூணு பொட்டை,
இந்த மூணு பொட்டை. ஆமாம், நாலு. ஆமாம், மூணு பொட்டை ஒரு சேவல்.
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா கொடுங்க.
நாட்டுக்கோழி தானா?
ஆ, நாடு.
நல்ல ஒரிஜினல் நாடு.
ஆமாம், கொஞ்சம் நாடு. முட்டை பத்து ரூபா நல்லா இருக்கும். ஆ, கொண்டு போங்க. எவ்வளோ தாரியா? ஆ,
இதெல்லாம் எப்படி வருது ஜோடி?
இதுக்கு அறுநூத்தொம்பது, இதுக்கு எழுநூறு, இதுக்கு எழுநூறு, இதுக்கு அறுநூத்தொம்பது.
ஜோடிண்ணா அறுநூத்தம்பது எழுநூறுண்ணா.
ஆமாம் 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 ஆ ஆமாம் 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 இதுக்கு அறுநூத்தொம்பது தான். இது ரெண்டு நாள் கொண்டு போங்க. இதுக்கு அறுநூத்தொம்பது ரூபா தான். என்ன கோழி வேணுமா? கோழி அறுநூத்தொம்பது ரூபா. ரெண்டு கொண்டு போங்க. நல்ல விலை. இந்த நாடு கொண்டு போங்க. நாங்கள் ஆமாம், விலை இல்லை.
இடம் இல்லையா, வெயிட் இல்லையா?
அப்பா எழுநூறுவாய்க்கு இது கொண்டு போனா எண்ணூறுரூவா வேட்டு. இது எண்ணூறுரூவா, அது எண் எண்ணூறு.
எண்ணூறுரூவா ஜோடிண்ணா.
ரெண்டுக்கும் எண்ணூறு. நல்ல வேட்டி, நல்ல கோழி, முட்டை கோழி, முட்டை கோழி, நல்ல முட்டை கோழி கொண்டு போங்க. எண்ணூறுரூவா தான் இது.
கோழி நானூறுரூவா வருதுண்ணா.
எவ்வளோ தரியா?
இருக்குது, பார்த்து வா.
ஆ,
ஆயிரத்தி இரநூறு.
சார் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எவ்வளோ எவ்வளோ?
ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி இரநூறுவா. சரி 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 சரி.
சார் உங்களுக்கு வேணுமா சாவல்?
இல்லை இல்லை இல்லை. ஆயிரத்தி இரநூறுவா. எல்லாமே ஒரே விலை தான். மூணு ஒரே செட்டுண்ணா. சண்டைக்கோழி ஆயிரத்தி இரநூறு. சரி பார்க்கலாம். கிண்ணி கோழி நாலு மூணு ரூபா. நாலு கோழி இருக்கும். கொட்டை சாவல் எல்லாம் இருக்கும். ஒன்று ஆயிரத்தி ஒன்று ஆயிரத்தி நூறுரூவா.
எவ்வளோ? நாலு கோழி மூணு ரூபா.
இல்லை நாலு நாலு எழுநூத்தம்பது ரூபா இருக்குண்ணா.
ஆ, ஜோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா வருங்க கோழி.
ஆமாம் ஆமாம், ஜோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா.